வணக்கம். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போயிருக்கேன், முருகன் கோயிலுக்கு மாலை போட்டு போயிருக்கேன், 40 வருஷத்துக்கு மேலாக போய்கிட்டு இருக்கேன். இன்னமும் எனக்கு மந்திரங்கள் எதுவுமே சித்தியாகவில்லை அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு பதிவு. இதில் ஒரே ஒரு இது என்னென்னா, எனக்கு ஒருத்தர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்னா, ஒருத்தர், அதாவது எனக்காக சொன்ன ஒரு கதை. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல ஒரு 200 அடி போர் போட்டிருக்கார், தண்ணி வரல. உடனே இன்னொரு இடத்துக்கு போயிருக்கார், அவருடைய இடத்துக்குள்ளதான். ஆனால் ஒவ்வொரு இடமா ஒரு 4 இடம் 5 இடம் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 5 இடத்துக்கு 5 2 10, 1000 அடி, 200 அடி போர் போடுறார், வரல. டக்குன்னு அடுத்த இடத்துல போடுறார், இந்த இடத்துல போடு அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு இடமா போட்டு ஒன்றுமே தண்ணி வரல. கடைசியாக ஒருத்தர் சொன்னாராம், ஏண்டா இப்படி 5 இடத்துல போட்டதா ஒரே இடத்துல 1000 அடி போட்டிருந்தா எப்படி வந்திருக்கும், தண்ணி மழை மழைன்னு வந்திருக்கும்ல, ஏன் இதை செய்யலை, போடுறா இந்த இடத்துல 1000 அடி போடுனா வந்தது தண்ணி. அதே மாதிரி ஒரு மந்திரத்தை 1 லட்சம் தடவை சொன்னேன், 2 லட்சம் தடவை சொன்னேன், 3 லட்சம் தடவை சொன்னேன், மந்திரம் சித்தியாகலை அப்படின்னு புலம்புறதை விட்டுவிட்டு அந்த மந்திரங்களை பழகுவதற்கு முன்னாடி இந்த காயத்ரி தாயினுடைய, இப்போ நீங்கள் கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காயத்ரி தாயினுடைய மந்திரத்தை இப்போ நான் சொல்கிறத காமிக்கிறத நேரடியாக நோட் பண்ணிக்கிறேங்க, எழுதிக்கிறேங்க. இந்த மந்திரம் எந்த மந்திரத்தையும் சித்தி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த தாய்க்கு மட்டும்தான் இருக்குது. அதனால நீங்கள் இந்த மந்திரங்களை ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளவு மந்திரங்களை நீங்கள் இந்த தாயினுடைய அருளை பெறணுமோ அந்த அளவுக்கு பெறுவதற்கு உங்களுக்கு இந்த காயத்ரி மந்திரம் பயன்படும். அந்த அடிப்படையில் இப்போ நான் நேரடியாக காமிக்கிறேன். எது சகல மந்திரமும் சித்தியாகணும். எந்த மந்திரத்தையும் நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க சித்தியாகணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மந்திரங்களை உச்சரிக்கிறதுக்கு நேரடியாக எழுதிக்கிறேங்க, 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 காமிக்கிறேன். யாரும் இந்த மாதிரி தேவ ரகசியங்கள் காமிக்க மாட்டாங்க. அதுக்காகவாது எனக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம், இந்த மந்திரங்களுக்காக ஒரு மரியாதை கொடுத்து லைக் பண்ணுங்கள், 4 பேருக்கு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள். காமிக்கிறேன் பாருங்கள். மந்திரங்கள் சித்தி உண்டாக. இது காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு மனசுக்குள்ளே உருவேற்றி மனப்பாடமாக வச்சுக்கிட்டு அப்புறம் இதை சொல்லிட்டு அப்புறம் மற்ற மந்திரங்கள் பூரா சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்கிறது முதல்ல எங்கே சொல்லணும்? விநாயகர் சன்னதியில் சொல்லணும். ஃபஸ்ட்டு நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிறங்க. மனப்பாடம் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு முதல்ல விநாயகர் சன்னதியில் சொல்லுங்கள். முடிஞ்சால் நல்லா கவனமாக கேளுங்க, எழுதி வச்சுக்கிறோங்க. உங்களுடைய 6வது நட்சத்திரம் எதுவோ, சப்போஸ் நீங்கள் பூர நட்சத்திரம்னு வச்சுக்கிறீங்களே, விசாக நட்சத்திரம் தான் உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரம். அந்த மாதிரி எந்த நட்சத்திரம் உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு போய் இந்த மந்திரத்தை நீங்கள் விநாயகர் சன்னதியில் சொல்லிவிட்டு ஒரு 21 மல்லிகைப்பூ கையில் வச்சுக்கிறீங்க. அது எதுக்குன்னா 21 மந்திரத்தை வந்து ஆள் மனசுலேருந்து சொல்லணுங்கிறதுக்காக சிவன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கிட்ட போய் சொல்லி ஒவ்வொரு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு ஒரு பூவை எடுத்து போடுங்க. அப்போ 21 தடவை இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிவிட்டு அப்புறம் நீங்கள் வீட்டில் வந்து உட்காந்து இந்த மந்திரத்தை மனப்பாடமாக சொல்லிவிட்டு அப்புறம் நீங்கள் எந்த மந்திரம் வேணாலும், நான்லாம் நெருக்கி ஒரு 150 வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன், எக்கச்சக்கமான மந்திரங்கள் சொல்லியிருக்கேன். அதில் உங்களுக்கு எது பிடிக்குதோ, சிவனை பார்க்கணுமா, முருகனை பார்க்கணுமா, விநாயகரை பார்க்கணுமா, எல்லா தெய்வத்துக்கிட்டையும் சித்தர்கள்ட்ட பேசணுமா, அருமையாக பயன்படும் நான் சொல்லியிருக்க மந்திரங்கள். அந்த மந்திரங்களை பயன்படுத்திக்கிறேங்க. இப்போ நான் வாசிக்கிறேன், என்னுடைய வந்து வாய் குளறிச்சினாலும் மன்னிச்சுக்கிறேங்க. ஏன்னா இந்த சமஸ்கிருத வார்த்தை எனக்கு இளம் வயசுலேருந்து பழகலை. இப்போ தான் இடப்பட்ட காலத்தில் பழகும்போது சீக்கிரம் நாக்கு மடியாது, அதனால எழுத்து புரியாது. தமிழில் தான் இருக்குது, வாசிக்கிறேன். தப்பாக வாசிக்காமல் இருக்கிறேங்கிறக்காக நேரடியாக காமிச்சிக்கிறேன், எழுதிக்கிறேங்க. ஓம் இல்லை ஓம் கூட தேவையில்லை. சப்தகோடி மகா மந்திர மாதா சர்வ பிராத்தயேனி சகுணா சம்பிரமா சாசி சாசி சர்வ சைனதய ரூபிணி. இதே தான் இந்த 4 பேர் 4 வரி தான். இந்த மந்திரத்தை மட்டும் உங்களுடைய ஆழ் மனசில் நல்லா இருக்க பிடிச்சிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காயத்ரி தாய் உங்களை கைவிட மாட்டா. ஸோ அந்த அடிப்படையில் யார் யார் 40 வருஷம் 50 வருஷமாக முருகன் கோயிலுக்கு மாலை போட்டு எந்த பிரயோஜனம் இல்லையே, என்னடா தெய்வம்னு யார் யார் மனசில் நொந்து போய் இருக்கிறீர்களோ அவர்கள் இதை பயன்படுத்தி மேலே போகும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.